திருப்புத்தூரில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்ததாகவும் அதற்கு அதிமுக துணை போனதாகவும் கூறி திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல் தலைமை வகித்தார். திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம், நகர செயலாளர் கார்த்திகேயன், பேரூராட்சி சேர்மன் கோகுலராணி, பேரூராட்சி துணை சேர்மன் கான் முகமது, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் ஹைதர் அலி, காங்கிரஸ் நகர செயலாளர் சீனிவாசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் சின்னதுரை ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசை கண்டித்தும் அதிமுகவை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வல்லபாய், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை ஒருங்கிணைப்பாளர் காளிமுத்து, கவுன்சிலர்கள் சாந்தி சோமசுந்தரம், நேரு சரண்யாஹரி, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட இலக்கிய அணி தலைவர் ஜெயச்சந்திரன், வட்டார தலைவர் பிரசாந்த், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகை ராஜா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் மோகன், நகர செயலாளர் அமானுல்லா, சேகர், பீர் முகமது, முத்து, சேக் தாவூத், மனிதநேய மக்கள் கட்சியின் நகர தலைவர் வரிசை முகமது, நகர செயலாளர் ரகமத்துல்லா, தமுமுக நகர செயலாளர் அமானுல்லா, மாவட்ட துணைச் செயலாளர் ராஜா முகமது, துணைத் தலைவர் அப்துல் கபூர், எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் நகர செயலாளர் முகமது சகாபுதீன், மாவட்ட பொதுச் செயலாளர் அகமது அலி, எஸ்டிடியு மாவட்ட தலைவர் யாசின், மாவட்ட வர்த்தக அணித்தலைவர் காதர் மீரா உட்பட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே. போராடுவோம், போராடுவோம். அடிமை கூட்டணிக்கு எதிராக போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். ஒன்றிய அரசின் அநீதிக்கு எதிராக போராடுவோம். விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். டெல்லி டப்பா எஞ்சினை விரட்டிடுவோம். தமிழ்நாடு தலைகுனியாது, தலைகுனியாது, தலைகுனியாது. வெல்வோம், வெல்வோம். டெல்லி அணியை வீழ்த்தி வெல்வோம். வெல்வோம், வெல்வோம். ஒன்றாய் வெல்வோம். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.